வாழ்க்கையில் நீ என்றென்றும் ராஜாத்தி போல நன்றாக இருப்பாய் எனக்கு ஆசீர்வாதம் செய்து எங்கள் இருவரையும் வழிநடத்தி இன்று வரை வழிநடத்தி வருகிறவர் ஐயா அவர்கள்தான். அவர்களை நம்பியவர்க்கு என்றென்றும் கவலையே இல்லை. அவர் இருந்தால் போதும், அவர் இருக்கும் இடம் சுபிட்சம்தான். அவர் ரொம்ப எளிமையானவர். அதனால அவரோட வணங்கி மனமுருகி எனக்கு இதை கொடுங்க ஐயா அப்படின்னு மனமுருகி கேட்டாலே கண்டிப்பா கொடுக்கக்கூடியவர். சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்ட பிறகு எல்லாரையும் எத்தனை மணியா இருந்தாலும் உட்கார வச்சு நீங்க இது பண்ணுங்கன்னு சொல்லி நம்பிக்கையோட வந்தோம்னா நிச்சயமா அவர்கிட்ட பலன் உண்டு. மாமா ராஜாத்தி மன நிறைய வாய் நிறைய கூடுவாரு. மாமா ராஜாத்தி நீ ராஜாத்தி போல இருப்ப, கவலையே படாத அப்படின்னு தான் சொல்லுவார். என்னுடைய பெயர் டிவி உமாராணி. நான் தஞ்சையிலிருந்து வருகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண் எண்பதிலிருந்து எனக்கு ஐயாவின் அறிமுகம் கிடைத்தது. அவருடைய தயவின் காரணமாக என்னுடைய திருமணம் ஐயாவுடைய கருணையின் அடிப்படையில் அவரே வந்து எனக்கு நடத்தி கொடுத்து வாழ்க்கையில் நீ என்றென்றும் ராஜாத்தி போல நன்றாக இருப்பாய் எனக்கு ஆசீர்வாதம் செய்து எங்கள் இருவரையும் வழிநடத்தி இன்று வரை வழிநடத்தி வருகிறவர் ஐயா அவர்கள்தான். அந்த ராஜகிரி ஐயாவின் தயவில் தான் என்னுடைய குழந்தைகளும் என்னுடைய பேர குழந்தைகளும் இன்றளவும் சந்தோஷமாக மன நிம்மதியுடன் வாழ்கின்றனர். அவர்களை நம்பியவர்க்கு என்றென்றும் கவலையே இல்லை. அவர் இருந்தால் போதும், அவர் இருக்கும் இடம் சுபிட்சம்தான். என்றென்றும் அவருடைய புகழ் நிலைக்கும் என்று வேண்டி வணங்குகிறேன். ஐயாவோட காலகட்டத்தில் அவருடைய இந்த மடத்திற்கு வருகை புரியும் பொழுதெல்லாம் அவருடன் கூட அமர்ந்து காலையிலிருந்து அவருடனே அமர்ந்து என்ன சொ நாங்கள் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவரே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பூஜைக்கு அழைச்சிட்டு வருவாரு. ஒரு பன்னெண்டு மணிக்கு கோபூஜையும் நடத்துவாரு. நடத்திட்டு கண்டிப்பா சாப்பிட்டு வாங்க, முதல்ல அவர் சொல்றது அதுதான், முதல்ல எல்லாரும் வர்றவங்க எல்லாம் சாப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்வாரு. சாப்பிட்டு வந்த பிறகு அந்த கூடத்துல அமைதியா அமர்ந்து ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு உங்களுக்கு என்ன க இந்த தீர்வு தான் அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்வாரு. பூஜைக்கு நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு சொன்னா கூட, இல்லை இன்னும் ரெண்டு பேர் வந்துகிட்டு இருக்காங்க, அவசரப்படாதீங்க வருவாங்க அப்படின்னு சொல்வாரு. அதே போல ஒரு பத்து நிமிஷத்துல பார்த்தாக்கா இன்னும் ரெண்டு பேரும் வேக வேகமா வந்துகிட்டு இருப்பாங்க அவரை நோக்கி. அந்த அளவுல முக்காலமும் உணர்ந்தவர். கவலை இல்லாம இருக்கணும், நீ ராஜாத்தி போல இருப்பேன்னு திரும்ப திரும்ப எனக்கு வாழ்த்து கொடுத்தவர் அவரு தான். இந்த அளவும் நான் நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன். ஒரு கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஹெச்எம்மாக இருந்து நான் ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன். என்னுடைய கணவர் வந்து ஒரு வக்கீல், அட்வொகேட்டாக இருக்கிறாரு. எனக்கு ரெண்டு பையங்க இருக்காங்க. ரெண்டு பேரும் மரைன் இன்ஜினியர்ஸாக இருக்காங்க. இந்த அளவும் என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் ஐயா தான், ஐயாவோட கருணையே தான். ஐயா வந்து மனமுருகி பிரார்த்தித்தால் போதும். அவர் ரொம்ப எளிமையானவர். அதனால அவரோட வணங்கி மனமுருகி எனக்கு இதை கொடுங்க ஐயா அப்படின்னு மனமுருகி கேட்டாலே கண்டிப்பா கொடுக்கக்கூடியவர். எந்த வேதனையா இருந்தாலும், என்ன கஷ்டம் இருந்தாலும், என்ன சந்தோஷம் இருந்தாலும் தாராளமா அவரோட பகிர்ந்து கொள்ளலாம். அந்த அளவு அவர் வந்து பூஜையில கலந்துக்கிட்டா போதும், நல்ல இது பண்ணுவாரு. இன்றும் வந்து அவரோட புகழ் இருக்குன்னாக்கா அதுதான் காரணம். எல்லாரும் வந்து அவங்கவுங்களோட வாழ்க்கை தீர்வுகளை இவங்கள்ட்ட சமர்ப்பித்து நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். வந்து அமர்ந்த உடனேயே அவரோட முகத்தையே தான் பார்த்துட்டு இருப்போம். அவர் வந்து சரி வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பூஜை இந்த ஹாலுக்கு அழைச்சிட்டு வருவார். அழைச்சிட்டு வந்து இருந்து அவரே நேரடியாக பேசுவார். பேசிட்டு ஒரு ஸ்க்ரீன் தான் இருக்கும், அதுக்கு பின்னால் ஐயா உட்காந்து பூஜை செய்வார். பூஜை செஞ்சு பேசுவார். பேசிட்டு சரி எல்லாரும் ஏஞ்சி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்ட பிறகு எல்லாரையும் எத்தனை மணியாக இருந்தாலும் உட்கார வச்சு நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பஸ் வந்துடுச்சு ரெடி. அப்போதான் பஸ்ஸு தான் எல்லாம், அதனால நேரடியாக பஸ் வந்துடும் கிளம்புங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, என்னோட திருமணம் வந்து திருச்சியில் நடந்தது. அவர் தான் வந்து இது பண்ணி கொடுத்தார். அவங்களோட குரு பேரு சுருளி, சுருளி சுவாமிகள். இவங்களோட பேரு குழந்தைவேல் சுவாமிகள். முதல் முதல்ல என்னோட அண்ணன் தான் இங்கே வந்தாங்க. வந்தப்பதான் எங்களோட திருமணம் வந்து நைன்டீன் எயிட்டியில் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ வந்து அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா, எங்கள் அண்ணனை பார்த்து உங்கள் வீட்டில் ஒரு திருமண பேச்சு ந நடைபெறுது, அந்த இடம் தான் முடியும், நீங்கள் முடிச்சிடுங்க அப்படின்னு நைன்டீன் எயிட்டிலே அவர் வந்து வாக்கு கொடுத்தாரு. அந்த வாக்கின்படி எனக்கு நைன்டீன் எயிட்டி த்ரீல மேரேஜ் நடந்தது. ஐயாவோட தலைமையில தான் நடந்தது. அவர் அணுகுவதற்கு ரொம்ப எளிமையானவர். ஈஸியாக வந்து அவரை வந்து பார்க்கலாம். வந்து பார்த்துட்டு என்ன தீர்வுனாலும் அவர்கிட்ட கேட்டுலாம் கிடைக்கும். அதனால அந்த நம்பிக்கையோட வரணும். நம்பிக்கைனா நம்பிக்கையோட வந்தோம்னா நிச்சயமா அவர்கிட்ட பலன் உண்டு. வரவங்க எல்லாரையும் ராஜாத்தின்னு தான் கூப்பிடுவாரு. மாமா ராஜாத்தி, மன நிறைய வாய் நிறைய கூப்பிடுவாரு. மாமா ராஜாத்தி, நீ ராஜாத்தி போல இருப்ப, கவலையே படாத அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த ஒரு வார்த்தை இன்னமும் எனக்கு வந்து காதுல ஒழிச்சிட்டு இருக்கிறது அவர் கூப்பிடுற அந்த ராஜாத்திங்கிற வார்த்தை தான். அது ரொம்ப அருமையா சொல்வார். நம் ராஜகிரி சுவாமியே சரணம். அதுதான் நம்ம சொல்றது, நாங்கள் வழிபடுறது அதுதான். ராஜகிரி ஐயா அவர்களே சரணம். ராஜகிரி ஐயா அவர்களே உங்களுடைய பாத சரணம், பாத சரணம் ஐயா, சரணம் ஐயா.